அனைவருக்கும் வணக்கம். எட்வின் அர்னால்டின் லைட் ஆஃப் ஏஷியா என்ற நூலை தழுவி தமிழில் ஆசிய ஜோதி என்ற நூலை கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எழுதினார். இந்த நூலில் அருள் உரிமை என்ற தலைப்பில் அமைந்த கவிதைக்கான விளக்கத்தை காண்போம். விழுமியம் கருணை. அருள் என்றால் இரக்கம் என்று பொருள். மனிதாபிமானம், ஜீவகாருண்யம், உயிர் இரக்கம், கண்ணோட்டம் என பலவாறு இதனை அழைக்கிறோம். இப்பாடலில் அன்னப்பறவையை எய்த தேவதத்தன் அது தனக்கு சொந்தம் என்கிறான். சித்தார்த்தரோ அப்பறவை இறக்கவில்லை, உயிருடன் உள்ளது, அது தனக்கு சொந்தம் என்கிறார். இருவரின் நோக்கம் என்ன என்று உரைக்கும் இக்கவிதை நிறைவாக அருள் உடையவர்களுக்கே இந்த அன்னப்பறவை சொந்தம் என்று முடிவாகிறது. அரண்மனைக்கு அருகில் ஒரு பூந்தோட்டத்தில் பூக்கள் மணம் வீச வண்டுகள் ரீங்காரமிட அழகான சோலை. இமயமலை பகுதியிலிருந்து தன்னுடைய சொந்த இருப்பிடத்தை நோக்கி அன்னப்பறவைகள் கூட்டம் வானத்தில் பறந்து சென்றன. அதை சித்தார்த்தன் பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அந்த சித்தார்த்தனுக்கு உறவினனான தேவதத்தன் என்ற ஒரு அரசிளங்குமரன் தன் வில்லை வளைத்து எய்த அம்பு அன்னப்பறவை கூட்டத்தில் முதலில் பறந்த அன்னப்பறவை மேல் தைத்தது. அப்பறவை ரத்தம் சொட்ட சொட்ட துடிதுடித்து சித்தார்த்தன் முன் தரையில் சுருண்டு விழுந்தது. சித்தார்த்தன் விரைந்து சென்று தன் மென்மையான கரங்களால் தாங்கி எடுத்து தன் மார்புடன் அணைத்து கொண்டார். தழுவி தழுவி அந்த பறவையினுடைய வருத்தத்தை போக்கினார். இடக்கையில் அந்த அன்னப்பறவையை ஏந்தி அதன் மேல் பாய்ந்த அம்பை வலக்கையில் எடுத்தார். ரத்தம் பெருகி ஓடியது. அது கண்டு வருந்தி அந்த புண்ணில் தேனும் தளிரும் சேர்த்து பிசைந்து மருந்து பூசி அன்னப்பறவையின் வருத்தம் போக்கினார். வருத்தம், துன்பம், வலி ஏதும் அறியாத சித்தார்த்தன் அந்த பறவையின் மீது இருந்த அம்பின் முனையை எடுத்து தன்னுடைய முழங்கையில் வைத்து அமுக்கி பார்த்து ஐயோ என்று வருந்தினார். பிறகு இந்த வலியை இப்பறவை எவ்வாறு தாங்கும் என்று மேலும் தாய் குழந்தையை தாங்குவது போல இரக்கத்துடன் தழுவினார். சிறிது நேரத்திற்கு பின் சேவகன் வந்து இந்த சித்தார்த்தன் காலடியில் விழுந்து வணங்கி, ஐயா, எங்கள் அரசகுமரன் தேவதத்தன் ஒரு அன்னப்பறவையை எய்து வீழ்த்தினார். அது விழுந்த இடம் நீங்கள் இருக்கக்கூடிய இந்த ரோஜாவனம்தான். தாமதமின்றி அந்த அன்னப்பறவையை பெற்று வருமாறு என்னை அனுப்பினார் என்றான். உயிர்களின் மீது அன்பு கொண்ட சித்தார்த்தன் மறுமொழி சொன்னார்.
தேவதத்தன் எய்த அம்பினால் இந்த பறவை இறந்து விழுந்திருந்தால் அப்பறவை அம்பு செலுத்தியவருக்குத்தான் சொந்தம், அதில் சந்தேகமில்லை. ஆனால் அந்த தேவதத்தன் எய்த அம்பு இந்த பறவையின் சிறகில் பட்டு நின்றது. இந்த அன்னப்பறவை சாகவில்லை, இன்னும் உயிருடன் தான் உள்ளது. சந்தேகமே வேண்டாம், அதை தர முடியாது. எந்த உயிரையும் காக்க வேண்டியது என்னுடைய கடமை என்று அந்த சேவகனிடம் சித்தார்த்தன் சொன்னார். இவர்கள் பேசும் உரை கேட்டு தேவதத்தன் அங்கு வந்து கோபத்துடன் சித்தார்த்தனை பார்த்து, செத்துப்போனாலும் சரி, உயிரோடு இருந்தாலும் சரி, இந்த நிலத்தில் விழுந்த இந்த பறவை யார் அம்பு எய்தார்களோ அவர்களுக்குத்தான் சொந்தம் என்று அப்பறவையை தன்னிடம் தருமாறு கேட்டான். தேவதத்தன் சொன்ன மொழி கேட்டு மிக துன்பமடைந்த சித்தார்த்தன் அன்னப்பறவையை தன் கன்னத்துடன் அணைத்து வைத்து கொண்டார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களையெல்லாம் கருணையால் பாதுகாக்க வந்த சித்தார்த்தன் சிறந்த நல்ல மொழிகளால் உள்ளம் தெளிந்து பேசத் தொடங்கினார். இல்லை ஐயா, பறவை என் பறவை. மேலும் மேலும் பேச வேண்டாம், வம்பு வளர்க்க வேண்டாம். இந்த பழமையான உலகத்தை எல்லாம் கருணையினால் பாதுகாக்க வந்தவன் நான். நான் வென்ற பொருள்களிலே முதலில் வென்ற பொருள் இந்த அன்னப்பறவைதான். எல்லா மனிதருமே மனதில் இரக்கத்தோடு வாழ்வதற்கான நல்ல வழியை தெரிந்து நான் உனக்கு சொல்கிறேன். துன்பங்கள் நீங்கி இன்பம் இவ்வுலகில் நிலைக்கும் வழியை நான் காட்டுவேன். என் பேச்சை மறுத்தால் இன்றே இப்போதே நீதிமன்றம் சென்று வழக்குரைப்போம் என்று சித்தார்த்தன் தேவதத்தனிடம் உரைத்தார். அறநூல்களை கற்று அறிவில் தெளிந்தோர் உள்ள நீதிமன்றத்தை அடைந்தனர். இருவரின் கருத்துகளையும் கேட்ட சிலர் சித்தார்த்தனுக்கு ஆதரவாகவும் இன்னும் சிலர் தேவதத்தனுக்குத்தான் அந்த பறவை சொந்தம் என்றும் கூறினர். சிலர் ஏதும் சொல்லாமல் அமைதியாக இருந்தனர். அப்போது அதுவரை எவரும் அறிந்திராத புலமை மிக்க வேதங்களை ஓதும் புரோகிதன் ஒருவன் தோன்றி யாவரும் கேட்குமாறு பேசினான். உயிரை கொல்ல முயற்சிக்கும் ஒருவனுக்கு அந்த உயிரின் மேல் எந்த உரிமையும் கிடையாது. உயிரை காப்பவன் எவனோ அவனுக்குத்தான் அந்த உயிர் சொந்தம். அதனால் சந்தேகமே வேண்டாம். இதுதான் அறநூல் காட்டும் விதி. இன்னும் வீண்வாதம் பேச வேண்டாம். இந்த அன்னப்பறவை சித்தார்த்தனுக்குத்தான் சொந்தம், அதில் ஐயமில்லை என்றார் புரோகிதர். நீதி உரைத்த புரோகிதர் அந்த நீதிமன்றத்திலிருந்து மாயமாக மறைந்து போனார். அந்நேரம் அந்த வழியாக ஒரு பாம்பு ஒன்று ஊர்ந்து செல்வதை அங்கு இருப்போர் யாவரும் பார்த்தனர். சில நேரங்களில் தேவர்கள் இதுபோல வேறு வடிவம் தாங்கி வருவார்கள், யாருக்கு தெரியும் என்று பேசிக்கொண்டனர். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்ற திருவள்ளுவரின் கருத்துக்கு ஏற்ப உலகத்து உயிர்கள் யாவும் அன்புடையவர்களுக்கே சொந்தம் என்ற கருத்து இக்கவிதை வழியாக புலனாகிறது. நன்றி.